வணக்கம், என்னுடைய பேர் பத்மநாதன். லைஃப் சேஞ்ச் டெவலப்மெண்ட் ஃபவுண்டேஷனுடைய நிறுவனராக இருக்கேன். ஸோ எங்களோட நிறுவனம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ஆரம்பித்து இப்போ வரைக்கும் வெற்றிகரமாக நாங்கள் பயணம் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ எங்களோட முழு நேர ப சேவை என்னன்னு கேட்டிங்கன்னா, விளையாட்டுத்துறையில் ஆதரவு இல்லாத திறமையுள்ள இளைஞர்களுக்கு, குழந்தைகளுக்கு அவங்களுக்கு தேவையான வசதிகளை செஞ்சு கொடுத்து அவங்கள வாழ்க்கையில் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் பயணம் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது வரைக்கும் எங்களோட நிறுவனத்தில் கிட்டத்தட்ட இருபது இருபது இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு நாங்கள் இலவசமாக விளையாட்டு பயிற்சி நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு குழந்தைகள் மாநில அளவிலையும் தேசிய அளவிலையும் பதக்கங்களை வென்றிருக்காங்க. ஸோ எங்களோட அடுத்த கட்ட முயற்சியாக பார்த்தீங்கன்னா, இளை ஆதரவற்ற இளைஞர்களுக்காகவே ஒரு எல்சிடிஎஃப் ஸ்போர்ட்ஸ் அகாடமி அப்படிங்கிற ஒரு விளையாட்டு பயிற்சி மையத்தை உருவாக்கி அவங்களுக்கு இலவச பயிற்சி கொடுத்து அவங்களோட வாழ்க்கையில் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுத்து ஒரு கல்வி ப்ளஸ் வேலை வாய்ப்பு அவங்களுக்கு வ வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நீங்களும் எங்கள் கூட சேர்ந்து பங்களிக்கணும்.